வணக்கம்ங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பகுதியிலைங்க மூணு ஏக்கரா ஐம்பது சென்ட்டு தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடிக்கு மேலே வருங்க. மூன்றரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பி வேலி அமைப்பு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சதுர வடிவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஃப்யூச்சரில் வந்து லேஅவுட்க்கு இது போடுற மாதிரி இருந்தாலுமே இது சூட்டபுள் ஆகுங்க. ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டு முப்பது சென்ட்டாக பிரித்து ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது சூட்டபுள் ஆகுங்க. அதே மாதிரி விவசாய பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு, இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு மில்லெல்லாம் கட்டணும், ஒரு ஃபீடு மில் கட்டணுங்க, ஒரு பால் கம்பெனி இது கட்டணும் அப்படின்னாலுமே, ஒரு ஸ்கூலுக்கு இது கட்டணும் அப்படின்னாலுமே இது வந்து சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம்.